ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க?
இந்த மாதிரி இதுதான்.
இது பார்த்திங்கன்னா இந்த கத்தி பாருங்களேன். நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், அகத்தி வெட்டுறதுக்காக தனியாகவே வந்து ஒரு கத்தி வாங்கியிருக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. இது பாருங்கள், இதோட நிலமை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது எல்லாமே இங்கே ஓகே, இந்த இடத்துல வந்து வளைஞ்சிருச்சு. எப்படி வளைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த சைடுங்க அங்கே நல்லா இருக்குல்ல,
அங்கெல்லாம் நல்லா இருக்கு. இந்த இடத்துல தான் மரம் வந்து உடஞ்சிருக்கு.
வளைஞ்சிருச்சு. கத்தி அந்த இடத்துல எல்லாம் வந்து சீவர இடத்துல காமிங்க எப்படி இருக்குன்ட்டு. அந்த பக்கம்
கத்தி அதில் மாட்டியாச்சு கழட்டி.
கத்தி அதில் மாட்டிட்டீங்களே, காட்டுங்க, ஃபுல்லாக எடுங்க.
இது வெறும் பைப்பு மட்டும்தான்.
அப்படியா? இதில் பாருங்கள், வெறும் பைப்பு மட்டும் தான். ஓகே. ஆ கத்தி இதில் பார்த்தீங்கன்னா ஹோல் இருக்குங்களா, இதில் மாட்டியிருந்தது.
கத்தி இங்கே தான் மாட்டியிருக்கேன்.
அகத்தி வெட்டுறதுக்கு எங்கள் வீட்டுக்காரரு எல்லாருமே அகத்தி வெட்டுறவங்க எல்லாருமே இந்த காஸ்டியூமில் தாங்க இருக்கணும். இல்லைன்னா வந்து ட்ரெஸ்ஸு வந்து நாஸ்தி ஆயிரும். அதனால் அகத்தியில் வந்துட்டு நிறையா இந்த பாலெல்லாம் படுறதுனால தான் ட்ரெஸ்ஸு வந்து இந்த மாதிரி இந்த வாழைக்காய் கரையெல்லாம் பிடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிரும். ட்ரெஸ் எல்லாம் வந்து கரை கரையாயிரும். நம்ம வந்து துவைச்சா வந்து அந்த கரை போகவே போகாது. ஆனால் இருந்தாலும் அப்பப்போ துவைச்சி துவைச்சி நம்ம அகத்தி வெட்டுற சட்டையுமே பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம துவைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். வாத்து பசங்க வந்து முட்டை வச்சிட்டாங்க. வீடியோவில் வந்து நான் காமிச்சிருப்பேன். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை முட்டை வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. முட்டை நல்லா தொலைவி பார்த்தீங்களாங்க இருக்கான்ட்டு?
பார்த்துட்டேன், காணும்.
காணோம். இல்லை. இது என்னது,
இதுதான் அந்த எலி பண்ணுற வேலை.
எலி பண்ணதா?
ஆ ஆ
எங்கேருந்து எடுத்து வந்து போட்டிருக்குது?
ஆஹா, மேலே நம்மளுது தென்னை வாழை இருக்குல்ல,
ஆ தென்னை ஓலையா? ஆ கீத்து.
ஆ அதுலேருந்து எடுத்து சேர்த்து வைக்கிறேன்.
ஆ அப்படியா? ஆ
வீட்டுக்குள்ளேருந்து ஒன்று இது மாதிரி எடுத்தோம்.
ஆ ஆ
இது இந்த சைடு வெளியே இருந்து எடுத்தது.
ஓ சரி, அரிசி எடுத்துகிட்டு வாங்க. அரிசி எடுத்துகிட்டு வாத்து கோழிக்கெலாம் போடலாம்.
வாங்கம்மா, பேண்ட் விட்டு போட்டேன்.
ஆ போட்டு வாங்க, போட்டு வாங்க.
போட்டாச்சு.
போட்டிங்களா?
ஆ
டே அரிசி போட்டாங்களாமாடா. உங்களுக்கு அந்த வேலை இல்லை இன்றைக்கி, அரிசி போடுற வேலை இல்லை. ஹோம் ஒர்க் பண்ணுங்கள், சாப்பிட்றனா சாப்பிடுங்க. இங்கே பாருங்களேன், அழகி வந்து இந்த குட்டி நாய் வந்து பொம்மை. என்னடா வாய்க்குள்ளேயே இந்த நாயை விட்டுருவியாட்டிருக்குது. அப்புறம் எப்படி விளையாடுறான்ட்டு. ஆ இது வந்து ஒரு பொம்மை மாதிரி நினச்சிக்கிட்டான். காலை பிடிக்கிறது, கையை பிடிக்கிறது, அப்படி விளையாண்டுட்ருக்கான். இப்போ வந்து அகத்தி வெட்டுறவங்க அந்த கம்பியில் வந்து எப்படி அகத்தி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம இதுக்கு வந்து உரம் வச்சோம் இல்லைங்களா, போன ஒரு வாரத்தில் ஃபுல்லாக வச்சு முடிச்சாச்சுங்க. போன வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்தோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு வயல் ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள். அப்புறம் வியாழக்கிழமை கொஞ்ச நாள் செஞ்சோம். வியாழன் மறுபடியும் ஞாயிறு ஒரு நாள் 5-6 நாள் ஆயிடுச்சுங்க. ஒரு வாரமே கணக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வயல் இந்த இது மட்டும் முடிக்கிறதுக்கு.
இதில் எத்தனை கன்றுங்க இருக்கும்?
ஆ
இதில் எத்தனை கன்று இருக்கும்?
இதுலையா
ம் ஆ கொண்டு வந்திருக்கீங்களா? சரி அப்படியே வைங்க, எல்லாம் ஒட்டுக்கா போட்டுக்கலாம். இப்போ இங்கே எலி வந்து பண்ண வச்ச வேலையை, எலி அட்டகாசம் தான் தாங்க முடியலைங்க.
180 கன்று வச்சுருக்கோம்.
180.
ம்
ஒரு வாரத்தில் ஒரு 200 கன்று வைக்கலாம்.
இதா
என்னது வாழை? வந்துட்டேன் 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 வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், எதிர்பார்க்கவே இல்லை. என்ன கல்கி வெய்யுமா, அப்படியே வெய்யி, நான் வரேன். ஒரு வீடியோ நம்மளை ஒழுங்காக எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. பாருங்க, வாழைத்தார் வந்து நல்லா பழுத்துருச்சு. இந்த மாதிரி மரத்துலேயே பழுக்க விட்டு சாப்பிட்டிங்கன்னா வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை சீப்புங்க இருக்குது? இதுலேயே 4-5 சீப்பு இருக்காட்டிருக்குது.
ஆ
ஆனால் குட்டி குட்டி சீப்பாக இருக்குது.
ஆமாம்,
இந்த பழமும் நல்லாயிருக்கும். இது வாழை மரம்லாம் நறுக்கி மாட்டுக்கு போட்டால் சாப்பிடுவாங்களே.
அதுக்கு தான் அறுத்து போட்டிருக்கேன்.
மட்டை வாழை இது.
அதை யாரும் நறுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. வாத்து சாப்பிடும்.
ம் ஒரே ஒரு பழம் வச்சு குருவி பசங்க என்ன தெரியலையாட்டிருக்குது சாப்பிட்றதுக்கு.
அது இன்னும் 2 நாள் விட்டால் சாப்பிட்ருவாங்க.
ம்
போகிறப்ப எடுத்துகிட்டு போயிடுவீங்களா?
ம் எங்கே வைக்கிறதுக்கு ஒரு இடம் தெரியலையா?
வைக்கணும்ல.
ம் இந்த மரம் பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்குங்க. அதையும் இங்கே பக்கத்தில் பாருங்கள், இது எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது இந்த இடத்துல. இது பாருங்கள், இந்த மரம் எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. ஆனால் இன்னும் வந்து பூ வைக்கவே இல்லை. இது இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. இந்த மரம் பார்த்திங்கன்னா இங்கே இத்தனோண்டு தான் இருக்குது. இது பாருங்கள், இன்னும் அங்கே அவ்வளோ பெருசு மேலே போகுது இந்த மரம். ஆனால் இன்னும் பூவே வரல. இன்னும் பூ வரல தானே அதில்.
ம்
இதில் பூ கட்டுவாங்கல்ல வாழைநாரில்,
ஆமாம்,
அப்படி இருக்குங்க. இந்த வாழைநாரில் பூ கட்டுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சப்போட்டாவுக்கு எருவு வைக்காம விட்டுட்டோமே.
வச்சுக்கலாம்.
ம்
இதுதான் இப்படி இழுத்து கட்டணும்.
கட்டணுமா? ஒரு குச்சி ஒன்று இது பண்ணி நல்லா ஸ்ட்ராங்
குச்சி அந்த ஒன்று அடிச்சு விட்டு
சப்போட்டாவுக்கு வந்து இது பண்ணுங்க. 2-3 காய வச்சிச்சு, அப்புறம் இன்னும் காயெல்லாம் காணும். வந்து இதுக்கு கொஞ்சம் ஆட்டெருவு மாட்டெருவெல்லாம் வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணிடணும். அங்கே பாருங்கள், இன்னும் இந்த இடத்துலையும் இந்த வயலுக்கும் நம்ம என்ன பாக்கு வைக்கணும். இந்த அடுத்து இந்த வயலுக்கு
எரு வைக்கணும். எரு வைக்கணும்.
எருவு வைக்கணும். ஏய் என்னப்பா இது இது செடி பெருசாகிட்டாங்க இங்கே ஓரமாக போட்டது. இதை எப்போ போட்டீங்க?
இது முன்னாடியே போட்டது, ஃபஸ்ட் டைம் போட்டது
ஆ, பூசணிக்காய் வாட்டிருக்குது.
இது. ஆமாம், பூசணி.
ஆ, இங்கே பாருங்க, பூசணிக்காய் செடி இங்கே ஒன்று அங்கே ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்காங்க.
இங்கே பாரு, இதுதான் அன்னைக்கு மரம் விழுந்துச்சு, வாங்கிட்டு வந்த அன்னைக்கே மறுபடியும்.
என்னது? இது பாருங்க, இது வந்துட்டு மறுபடியும் ரெண்டாவது ட்ரிப் வந்து வாங்கிட்டு வந்து வெட்டிகிட்ருக்கோம். இது பாருங்கள், இதுலேயுமே வந்து கொஞ்சம் இதாயிருச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, இதாயிருச்சு. ஒரு பக்கம் மட்டும் இருக்குது. கத்தி பார்த்திங்கன்னா இந்த கத்தி தாங்க. நம்ம வந்து இதில் ஸ்க்ரூ மாதிரி இருக்குது இந்த இடத்துல, இதை கழட்டி இது பண்ணிக்கலாம். நல்லா வெட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் வந்து இது எப்படி உடஞ்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, அகத்தி வந்து இந்த மாதிரி வளரவே விடக்கூடாதுங்க. நமக்கு வந்து தெரியல. ஆனால் எல்லாருமே பக்கத்தில் வந்து சொன்னாங்க, அகத்தி வந்து இவ்வளோ ஹைட்டாக வந்து விடாதீங்க விடாதீங்க, கொஞ்சம் நல்லா நறுக்கி விட்டுருங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து நமக்கு தெரியல எப்படி வந்து நறுக்கிறது, இந்த நல்லா அறுக்கி விட்டுறதுன்ட்டு நமக்கு வந்து தெரியல. அதனால் என்ன பண்ணால் வளர விட்டுட்டோம். மரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொத்தமாக ஆயிடுச்சு. இந்த மரத்தை அறுக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா 1/4 மணி நேரம் ஆயிருங்க. நல்லா தொலைவு பாருங்கள், இந்த மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. அங்கே இருக்குது. அந்த கத்தி வந்து இந்த இடத்துல வச்சு இவ்வளோ தூரம் அண்ணாந்து அதை வந்து மரத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும்போது தான் அந்த பைப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த பைப்பு மேலே அப்படியே மரம் சாஞ்சு அப்படியே நல்லா அந்த பைப் வந்து கட்டாகி அந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடணுங்க. அப்போ தான் வந்து பாக்கு மரம் வந்து நல்லா எந்திரிக்கும். ஏன்னா இப்போது அடுத்து வந்து மழைக்காலம்தான் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ரொம்ப அந்த காத்தோட்டமே இல்லாமல் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சம் அறுக்கி விட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணால் மட்டும்தான் பாக்குக்கன்று வந்து நல்லா எந்திரிக்கும். பாருங்க, கட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி குட்டி மரமாக ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பெரிய மரம் தான் ரொம்ப இதாக இருக்குது. நம்ம என்ன கீழே கட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி மேலே தான் வந்து இது பண்ணணும். அப்போ தான் தலைகள் எல்லாமே வந்து மேலே நல்லா நிழலுக்கு வந்து இருக்கும். உழுவுது உழுவுது பாருங்க.
தலை வெட்டுறதுக்கு வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிருங்க. ஏன்னா ஒவ்வொரு மரமாக சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி வந்து அகத்தி வெட்டுற மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, இது வந்து பெரிய மரம் இந்த இடத்துல இருக்குது இல்லைங்களா, அது பெரிய மரம். இப்போ இது வந்து வெட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கால் மணி நேரம் ஆயிரும். ஏன்னா நம்ம ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த வயல் வந்து நாமளே ஆடு மாட்டுக்கு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஸ்டார்டிங்லேருந்தே. இந்த வயல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியில் விட்டுட்டோம். ஆளுங்களுக்கு வந்து வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து இந்த வயல் மட்டும் அப்படியே நம்ம வேற எங்களுக்கு வெட்ட சொல்லி நம்ம விட்டுட்டோங்க. அதனால் அவங்க வந்து தெரிஞ்சுவிங்க. அதனால் ஓரளவுக்கு வந்து ஒவ்வொரு குச்சி மட்டும் அங்கங்கே விட்டுட்டு மீதி இடையில இருக்கிறது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ மொத்த மரம் மொத்த மொத்தமாக மரம் நிறைய அதில் வந்திருக்கும். கண்ணில் விழுந்துருச்சா? இதுதான் பிரச்சனைங்க. நம்ம அண்ணாந்து வெட்டும்போது கண்ணில் வந்து அதில் அந்த பூச்செல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இது பண்ணும். அப்புறம் வீட்டில் இருந்தால் அந்த கொசுவெல்லாம் கடிக்காது. இங்கே வந்து அகத்தி காட்டில் நம்ம வந்து வெட்டும்போது கொசு கடிக்குங்க. அது வந்து காட்டு கொசுவாங்க. வீட்டில் கொசு இல்லை, ஆனால் காட்டில் வந்து கொசு இருக்குதுங்க. நிற்கவே முடியல. இப்போ இப்படி தான் அண்ணாந்து அண்ணாந்து வெட்டிக்கிட்டே இருக்கணும் நல்லா. இன்னும் வெயிட்டு பூரா மேலே இருக்குது, கத்தி வெயிட்டு மேலே இருக்கா, பைப்பு கொஞ்சம் லேசாக தானே இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான் இது வெட்டி. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எல்லாம் அந்த தலையெல்லாம் அரைக்கி அரைக்கி கொண்டு போய் அப்புறம் அது வெயிட்டு தூக்கவே முடியாது. அப்புறம் அதை தூக்கி கொண்டு வந்து ஆடு மாடுக்கு போட்டு. இப்போ இந்த வயல் இவ்வளோ இது வச்சு முடிப்போன்னு தெரியல இல்லைங்க.
ஆ
இன்னும் ஒரு மாதத்துல வச்சு முடிச்சிருவோமா எருவு?
வைக்கலாம்.
ம், எருவு இருந்தால் வைக்கலாம்.
ம்
ம்,
ம்
எருவு தான் வந்து பற்ற மாட்டேங்குதுங்க. ஒரு லோடு வந்து 5000 6000 சொல்கிறாங்க. காட்டுக்கு வந்து நம்ம எருவு வாங்கணுன்னா ஒரு டிராக்டர் ஃபுல்லாக வச்சு கொண்டு வருவாங்க. 5000 6000 ரூபாய் சொல்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு சாணியாலாம் தரமாட்டாங்க. அது என்ன மாடுங்க? ஜெர்சி மாடா?
ஆ எல்லாம் ஹைப்ரிட்டு தான்.
ஜெர்சி ஹைப்ரிட் மாட்டு சாணி தான் கிடைக்குங்க. நாம் வந்து நம்ம சிந்து ஹெச்எஃப்
சிந்து, ஹெச்எஃப்பு. ஹெச்எஃப்பு எல்லாம் கிராஸ் தான்.
காசு இதுதான் வந்து எருவாக வந்து கொடுப்பாங்க. நாம் வந்து நாட்டு மாடு தான் வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா. நம்ம ஒயிட் மேனும் ப்ரௌன் மேனும் அட்டகாசம் ராவடி பண்ணுறானுங்க. முதல்ல வந்து என்னையும் பாப்பாவும் தாங்க முட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இவர் போனாலும் சரி பையன் போனாலும் சரி முட்டுறாங்க.
ஏண்டா?
ஏன் கல்கி? ஆ, சரி நான் வரேன் வரேன். உங்களை ஹோம்ஒர்க் தானே பண்ண சொன்னேன், ஸ்பீக்கர் யார் ஆன் பண்ண சொன்னது? டிவி எதுக்கு போகிறீங்க? முதல்ல ஹோம்ஒர்க் முடிங்க, நான் வரேன். சரிம்மா சாப்பிடுமா, நான் வரேன், நான் வரேன் போங்க. ஸ்கூல்லேருந்து வந்ததும் பார்த்தீங்கன்னா டிவி போட்டுக்கிட்டாங்கங்க. ஸ்பீக்கர் ஆன் ஆக மாட்டேங்குது அம்மா. ஏன்னா கல்கியும் தியாவும் ஆதிஷ் வரத்துக்குள்ளே கல்கி வந்து கொஞ்சம் ஏதாவது டிவி பார்க்கறனா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க ஹோம்ஒர்க் பண்ணணும் இல்லைங்களா? அவங்க வரத்துக்கு 5:30 மணி ஆயிரும். அதனால் டிவி இவங்க இப்போ வந்து போட்டு பார்த்துக்குவாங்க. அது வந்து கூப்பிட்றாங்க, ஸ்பீக்கர் ஆன் ஆக மாட்டேங்குதும்மா அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம மாடு பார்த்திங்கன்னா குட்டியாக வாங்கிட்டு வந்து இப்போ நம்மளையே முட்டுறதுக்கு வரானுங்க, கூட யாரும் போகிறதுக்கு இல்லை. இங்கெல்லாம் ரிமோட்டு கொண்டு வந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் வரேன் போ.
இங்கே வா சொல்லித்தரேன்.
பாருங்களேன், ஸ்கூல்லேருந்து வந்துட்டு ரிமோட் இங்கே கொண்டு வந்து ஆன் ஆக மாட்டேங்குதுப்பா, ஆன் ஆக மாட்டேங்குதுப்பான்னு ராவடி.
ஃபஸ்ட் எழுத்து ஏ வரும். அது வர வரைக்கும் பாருடா. இந்த பட்டன் இருக்குல்ல,
ஏன் வர மாட்டேங்குப்பா?
இது அழுத்திடா. ஒவ்வொரு டைம் விட்டு விட்டு வருதா?
சரி இதுவா விட்டுட்டு எத்தனை டைமு?
அது அங்கே பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஃபஸ்ட்டு எழுத்து ஏ வரும். ஏ வந்தோம்னா நிறுத்திடணும்.
ஒவ்வொரு டைமும் அமுத்தி அமுத்தி பார்க்கணும், சரியா? பொறுமை.
சும்மா அழுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும்.
ஒவ்வொரு டைமும் அமுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இன்னொரு டைம் அமுத்தணும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க நாட்டு மாட்டு சாணி தாங்க நம்ம பாக்கு தோட்டத்துக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வெளியில் வந்து நம்ம வாங்கலை. பாருங்கள், இந்த இடத்துல கன்று அன்றைக்கி ஏதோ வேலை செய்கிறேன்னு சொல்லி தியா தான் அந்த கன்று மேலே எதையோ போட்டு தூக்கி போட்டிருக்காங்க. என்னங்க போட்டுருச்சு தியா அந்த கன்று மேலே?
அந்த வாழை மரத்தை
வாழை மரத்தையா? எது இந்த வாழை மரத்தையா? அங்கே எதுக்குங்க தூக்கி போட்டுச்சு?
அது ஒரு போட்டி வச்சுக்கிட்டாங்க.
ஆ
வாழை மரத்தை தலைக்கு மேலே தூக்கணும்னு பந்தயம். மொதல் கல்கி தூக்குனுச்சு, கல்கியால் தூக்க முடியல.
ஆ ஆ
இது வரைக்கும் தூக்கிட்டு கீழே போட்டுருச்சு, முடியலன்னு.
ஆ ஆ
10 ரூபா பந்தயம். அப்புறம் கல்கி இது வரைக்கும் தூக்குனதுனால எனக்கு 5 ரூபா கொடுத்தா போதும்னுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் தியா வந்து நான் தூக்குறேன்ட்டு தூக்கினுச்சு.
ஆ சவுண்டு வந்துருச்சு ஆமாங்க. ஆ அப்புறம் தியா தூக்கி பாக்கண்ணு மேலே போட்டுருச்சு. ஆ ஆ
தூக்கிடுச்சு. கீழே விடும்போது இந்த சைடு விடவும் கண்ணு மாதிரியே விழுந்துருச்சு.
இப்போ என்ன வருமா வராதா?
அதான் தெரில, விட்டுருக்கேன், பார்க்கலாம்.
அதுக்கு வேறு ஒரு குச்சி வேறு பாருங்கள், அடித்து அதுக்கு கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த பாக்கு கண்ணுங்க, அதை இந்த கண்ணு பாருங்கள்.
வரலன்னா எடுத்துகிட்டு புதுசு தான் வைக்கணும்.
ம் நாட்டு மாட்டு சாணியில் லோடு போனால் எவ்வளோக்குங்க விற்கலாம்?
நாட்டு மாட்டு சாணி அதோட அருமை தெரிஞ்சவங்க மட்டும்தான் வாங்குவாங்க.
வாங்குவாங்க. சில பேர் நாட்டு மாட்டு சாணி அது எதுக்குப்பா, இந்த சாணியே போட்டால் எல்லாம் ஒன்று தான், எல்லா சாணியும் ஒன்று தான் இல்லை?
இங்கே மருந்தடிக்காமல் விவசாயம் பண்ணுனாவே பைத்தியம் மட்டும் பார்க்குறாங்க.
ம்
அதெல்லாம் பண்ணவே முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ம் தியா அப்படி தான் சொல்லுது. நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்க செயற்கையால் மட்டும்தான் எல்லாம் பண்ண முடியும், இயற்கையால் பண்ணவே முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லைங்க, இயற்கையால் மட்டும்தான் பண்ண முடியும், அதுதான் நல்லாயிருக்கும், அதுதான் ஹெல்த்தி அப்படி இப்படின்னு பேசுது. பாருங்க இப்போ இந்த மரம் உழுவு போகுது பாருங்கள், எவ்வளோ நேரம் இருக்கிறாங்கன்ட்டு பாருங்க. ஹைட்டு எங்கே இருக்குன்னு. அது வந்து அறுத்துட்டு கீழே அப்படியே சாயும் போது தான் கத்தி மேலே வந்து விழுந்துருதுங்க. கல்கி வந்தால் தானே அரிசி போடும். ஏன் நீங்கள் நேரமாக போட்டீங்க?
அரிசி போட்டு நான் மறுபடியும் மரம் இருக்க வந்தேன்னா லேட் ஆகும்.
ஆ
அதனால் முன்னையே போட்டேன்.
மேலே பார்த்தீங்கன்னா தலை என்னமோ பாருங்கள் கொஞ்சமாக தான் இருக்குது. ஹைட்டாக போக போக குச்சி மட்டும் தான் இவ்வளோ ஹைட்டு போயிருக்கு. பாருங்க தலை பாருங்கள் மேலே இருக்குது.
கொஞ்ச நேரம் பாஸ் பண்ணு.
நமக்கு வந்து அண்ணாந்து இந்த வீடியோ எடுக்கும்போதே கழுத்து வந்து வலிக்குதுங்க.
இந்த பைப் மட்டும் 420,
ம் பைப் மட்டும் 420 ரூபா.
கத்தி 300.
300 அப்போ 520 ரூபாயா அந்த கத்தி?
420 300 720 ஆகல.
ஓ, 720 ரூபாயா அந்த பைப்பு?
ம்
பைப்பும் கத்தியும் சேர்த்து.
ம்
இப்போ நேற்று போய் பைப்பு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்குறாங்கங்க. அப்புறம் விழப்போகுது விழப்போகுதுங்க. எப்படி விழுதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே ஒவ்வொரு டைமும் அறுத்து பொதுக்கு பொதுக்குன்னு விழும்போது எனக்கு வீட்டில் அப்படியே பகீர் பகீர்னு இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய மரம் வந்து காட்டுக்குள்ளே விழும்போது சவுண்டு நல்லா ஹெவியாகவே வரும். வருது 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 பாருங்க.
பார்த்திங்களா, ஒரு மரம் வெட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. இப்போ வந்து இந்த மரத்தை எல்லாமே அரைக்க வேணும். இப்போ அறுக்கிறீங்களா அப்புறமேல அரைக்கிறீங்களா?
அதெல்லாம் அப்புறம் தான் இருக்கணும்.
அப்புறம் அறுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு மரமாக வந்து அண்ணாந்து அண்ணாந்து எல்லாமே வந்து வேணுங்கிற மட்டும் ஒன்று ரெண்டு விட்டுட்டு அப்புறமேட்டுக்கு அந்த பக்கம் அப்படியே நாலஞ்சு மரம்னு தள்ளி தள்ளி எல்லாத்தையுமே அப்படியே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கணுங்க. அகத்தி வெட்டுறது பார்த்திங்கன்னா இவ்வளோ கஷ்டம்தான். இந்த லைன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மேலே பாருங்கள், எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அடுத்து வந்து இந்த பக்கம் லைனும் இந்த வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் அதுவும் மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி தாங்க அகத்தி வந்து வெட்டி கத்தி வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. ஓகேங்க, ஈவினிங் ஆயிடுச்சு. கல்கி ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. நான் அவங்கள போய் பார்க்குறேன். இப்போ தியாவை போய் நான் தான் கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா இவங்க அகத்தி வெட்டுறதுனால இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிரும். நான் அப்படியே போய் ரெடி ஆகிட்டு தியாவை போய் கூட்டிகிட்டு வந்தேன்னா டைம் சரியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பைங்க.